ஊட்டிக்கு போயிருக்கும் பொழுது அங்கே தொட்டபெட்டா சிகரம்னு சொல்லி ஒரு சிகரம், இந்தியாவிலேயே உயர்ந்த சிகரம் எவரெஸ்ட். நம்ம தென்னிந்தியாவை பொறுத்தளவில் உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா சிகரம். அந்த தொட்டபெட்டா சிகரத்துக்கு நம்ம போகணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமா இந்த கேம்ப் வந்தவங்க எல்லாரும் போகிறோம். பஸ்ஸில் தான் போனோம். பஸ் வந்து ஒரு பெரிய பார்க்கில் கொண்டு நிப்பாட்டியிருக்கிறான். நாங்களும் அந்த பார்க்கில் கீழே இறங்கி பஸ்ஸுலேருந்து இறங்கி அங்கே நிறையா ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் எல்லாம் டீ காஃபிலாம் சாப்பிட்டுட்டு அதில் ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் உட்காந்தோன்னா சில வியூ பாயிண்ட்டுகள்லாம் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா நாம் இதிலே உட்காந்து நேரத்தை போக்குறோமே, என்ன அந்த தொட்டபெட்டா சிகரத்தை நம்ம ஏற வேண்டாமா? ஏன்னா நம்ம இப்போ நீங்கள் காலையில் ஏறணும் ட்ரெக்கிங் எல்லாம் 4வது ஸ்டேஜுக்கெல்லாம் போனீங்கன்னா அப்படியே கஷ்டப்பட்டு ஏறி போகணும் அங்கே வரைக்கும். இப்போ தென்னிந்தியாவிலே உயரமான சிகரம் எவ்வளோ உயரமாக இருக்கும், அதில் ஏறுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். அதனால் கொஞ்சம் சிகரத்தை நம்ம பார்க்க வேண்டாமா, நேரம் ஆகிட்டு இருக்க, நம்ம எப்போ ஏறி எப்போ இறங்குறதுன்னு சொல்லி அந்த அம்மாட்ட சொன்னேன். இப்போ அந்த அம்மா சொல்லி, நான் இருக்கிறதே தொட்டபெட்டா சிகரத்தினுடைய டாப்பில் தான் நம்ம உட்காந்துருக்குறோம், இங்கே வரைக்கும் பஸ்ஸே வரும், இங்கே தான் நம்ம எல்லோரும் உட்காந்துருக்குறோம். இப்போ நமக்கு வந்து கற்பனை, நமக்கு என்ன கற்பனைன்னு சொன்னால் எங்கேயோ ஏறணுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஞானங்கிறதெல்லாம் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே நாம் இருக்கிற இடம் தான் அதுன்னு சொன்னால் யாராலையும் ஏற்றுக்கிடவே முடியல. ஏதோ அடையிறது ஏதோ அடையிறது அடையிறதுங்கிற மாதிரி எதையுமே அடைய வேண்டியதில்லை, எல்லாத்தையும் தூக்கி போட வேண்டிய இடம் தான் அது. ஆனால் நம்ம கற்பனையில் வந்து எதையோ ஒன்று அடைஞ்சு எதையோ ஒன்று சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்லி ஒரு சாதனையாளராக நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். உண்மையில அதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லாமே அப்படி வந்து எல்லாருமே வழிகாட்டுனவங்க எல்லாருமே வந்து வழிகாட்டுனது தப்புன்னு சொல்ல முடியல, ரைட்டுன்னு சொல்ல முடியல. எதையோ ஒன்று சொல்லி நம்மளை குழப்பி வச்சுட்டாங்க. பிறகு நாம கடைசியில் நாமளாக தான் குழம்பி தெளிஞ்சால் தான் நாம உண்டு.